இன்னைக்கு என்ன சாதம்? பீட்ரூட் சாதம், அப்புறம் சுண்டல், பாசி பயிறு சுண்டல். என்னது? பாசி பருப்பு சுண்டல். ஓகேவா? நல்லா இருக்கா சாதம்? ஹர்திக், கால் மடக்கி உட்காரு. ஹர்திக், கால் மடக்கு. இனியன், தட்டை பக்கத்தில் வச்சுக்கோ. இனியன், தட்டை பக்கத்தில் வச்சுக்கோ. சாப்பாடு சாப்பிட்டுட்டு வாங்கிக்கணும், சரியா? சுண்டலும் ஒரு சுண்டல் கூட கீழே இறையாமல் சாப்பிட்றணும். சாதம் கீழே இறையக்கூடாது, ஓகேவா? கையில் யாரும் சாப்பிடக்கூடாது, எல்லாம் ஸ்பூனில் தான் சாப்பிடணும். ஓகே.
தட்டை புடி, கையில புடி தட்டை.